அனைவரும் சர்வகடாட்சம் பெறுக. தான் தோன்றி ருத்ர ஸ்ரீ ஷீரடி சாய்பாபா புவனேஸ்வரி சேத்திரத்திலிருந்து இந்த பதிவு. எல்லோருக்குமே அதாவது துளசி வழிபாடு தெரியும். நிறைய வீட்டுங்களில் துளசி வச்சு வழிபாடு செய்கிறோம். ஆனால் துளசியோட ஒரு முக்கியமான ஒரு பொருளை சேர்த்தோம் அப்படின்னா நமக்கு சங்கடமும் இருக்காது, தடயம் இருக்காது. அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை தான் பார்க்க போறோம். ஒரு தடவை விநாயகர் பெருமான் ஒரு அரக்கனை தூக்கி முழுங்கிடுறார். முழுங்கின நிமிஷம் என்ன ஆயிடுது, அவருடைய உடம்பு முழுக்க உஷ்ணம் ஆயிடுது. அந்த உஷ்ணம் தாங்க முடியாம அவ தவிக்கக்கூடிய நேரத்துல மூன்று முனிவர்கள் என்ன பண்றாங்க, அருகம்பில்ல புடுங்கி கொண்டு வந்து விநாயகர் பெருமானினுடைய தலையில வைக்கிறாங்க. தலையில வைத்த நிமிஷம் என்ன ஆயிடுது அப்படின்னா அவருக்கு உஷ்ணம் குறைஞ்சு குளிர்ச்சி கிடைக்குது. உடனே விநாயகர் பெருமான் ஒரு நார்மலான தன்மைக்கு வந்துடுறார். அப்பேற்பட்ட சஞ்சீவனி தான் அருகம்பில். இந்த அருகம்பில்லுக்கு பல தன்மைகள் உண்டு. இது தாந்திரிகத்துக்கும் மாந்திரிகத்துக்குமே மிகவும் உகந்த ஒரு சஞ்சீவனின்னு சொல்லக்கூடியது. அப்படிப்பட்ட சஞ்சீவனியான அந்த அருகம்பில்ல துளசி மாடத்துல துளசிகளோட சேர்த்து துளசி வச்சிருக்கிறோம் இல்லையா, அதை சுத்தி அந்த அருகம்பில்லை வைத்து வழிபாடு செய்யணும். அப்படி நீங்க வைத்துட்டு அந்த அருகம்பில்லுக்கும் துளசிக்கும் சேர்த்து பிரம்மதானியம்னா கூடிய நெல், அதுக்கப்புறம் கஸ்தூரி மஞ்சத்தூள் இது கலந்து வச்சுக்கணும். ஏன்னா அந்த பிரம்மதானியம் மட்டும்தான் உயிரோட இருக்கக்கூடியது, திரும்பி திரும்பி உயிர் கொடுக்கக்கூடிய தன்மையில உள்ளது. அதுக்கு தான் அதுக்கு பேர் பிரம்மதானியம். அப்படிப்பட்ட வகையில நீங்க மகாலட்சுமியின் மந்திரத்தையும் இப்படி கூட நீங்க சொல்லலாம். ஓம் ஐம் வசுதே வசுதாரே வசுகரி தனகரி தானியகரி ரத்னகரி ஸ்வாகா அப்படிங்கிற மந்திரத்தையும், அதாவது விநாயக பெருமானது வந்து ஏகதந்தாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாது அப்படிங்கிற மந்திரத்தையும் சொல்லி இதை வந்து ஒரு 108 தடவை லக்ஷ்மி இது ஒரு தடவையும் விநாயக பெருமான் ஒரு தடவையும் சொல்லி நீங்க அர்ச்சனை பண்ணிக்கிட்டு வர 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 உங்க இல்லத்துல சங்கடங்கள் நிவர்த்தியாகும். அதே நேரம் செல்வ செழிப்பு அதிகமாகும். காரணம் எதனாலன்னா அங்க லக்ஷ்மி தேவியினுடைய அனுகிரகமும் விநாயக பெருமானும் அருளும் இருக்கிறதுனால இந்த தாந்திரிக முறையை யார் ஒருத்தர் தன்னுடைய இல்லத்துல தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு வராங்களோ அவங்களுக்கு அல்லப்பரிய பலனை கண்டிப்பாக இரண்டு தெய்வங்களும் அள்ளி கொடுக்கும். இந்த முறையை பயன்படுத்தி நீங்க செய்து பாருங்க, வாழ்க்கையை வளப்படுத்துங்க, நலப்படுத்துங்க. ஜெய் ஸ்ரீராம்.